அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் jai manthra social media. மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுவுலங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது வீடுகளிலும் கோயில்களிலும் தீபம் ஏற்றும் முறை எப்படி என்று பார்க்கலாம். நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். நாமும் சரி, நம்முடைய முன்னோர்களும் சரி, தீபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த தீபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன? இதன் முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது இவ்வுலகம் தோற்றுவிக்கும் போது முதலில் காட்சி கொடுத்தது லிங்க வடிவத்திலான ஜோதிர்லிங்கம். அந்த ஜோதிர்லிங்கம் வடிவத்திலிருந்து பிறந்ததுதான் ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா, லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி தாய். இந்த தீபமானது பெண்களுக்கு முக்கியத்துவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு பெண் ஒரு குடும்பத்தை ஆக்கவும் செய்வாள், அழிக்கவும் செய்வாள். சரிங்க, அப்போ ஆண்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதா அப்படின்ற கேள்வி நீங்கள் சரியாக வைக்கலாம். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ஆண்களும் தாராளமாக தீபம் ஏற்றலாம். ஒரு பெண்ணாகப்பட்டவள் தினமும் விளக்கை ஏற்றும்போது அப்பெண்ணிற்கு நல்ல ஒரு சிந்தனையும் தெளிவும் அறிவும் ஞானமும் பிறக்கும். அப்பெண் சரியான பாதையிலே சென்று அக்குடும்பத்தை நல்ல வழியிலே வழி நடத்துவாள் என்பது அதிச்சாரமான உண்மை. இந்த தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும், ஒளியில் சரஸ்வதியும், வெப்பத்தில் பார்வதி தேவியாகிய துர்கா அம்பாளும் அருள்பாலிக்கின்றாள் என்பதும் உண்மை. முதலில் நாம் தெரிந்து கொள்வது கோயிலில் விளக்கு ஏற்றுவது எப்படி. இந்த கோயிலில் நாம் வழிபடுவதற்கு முன் இரண்டு விளக்குகள் ஏற்றிவிட்டு நாம் வழிபடும்போது இரு மடங்காக உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை அந்த தெய்வத்தினால் கிடைக்கும். கோயில்கள் ஆனாலும் சரி, வீடுகள் ஆனாலும் சரி, நீங்கள் தீபம் ஏற்றும்போது அந்த விளக்கில் முதலில் எண்ணெயை நிரப்பிவிட்டு அதன் பிறகு திரியை வைத்து தீபம் ஏற்றுவது நல்லது.
விளக்கு ஏற்றும் முன் திரியை வைத்து அதற்கு பிறகு எண்ணெயை ஊற்றுவது தவறாகும். கோயில்களில் தீபம் ஏற்றும்போது எந்தெந்த எண்ணெய்களில் தீபம் ஏற்றினால் என்னென்ன பலன் கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் ஒரு சிறு குறிப்பு. இன்று கோயில்களில் பார்த்தோமானால் தீப எண்ணெய் என்று எடுத்து வருகிறார்கள், தீப நெய் எடுத்து வருகிறார்கள். அந்த மாதிரியான எண்ணெய்களில் நீங்கள் தீபம் ஏற்றும்போது உங்களுக்கு பாவங்கள் தான் வந்து சேருமே தவிர புண்ணியங்கள் ஒருபோதும் கிடைக்கப் போவது அல்ல. ஏனென்றால் அது உண்மையாகவே எண்ணெயோ உண்மையான தீப நெய்யோ கிடையாது. இதை நான் சொல்வது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அந்த தீப எண்ணெயில் விளக்கேற்றி உங்கள் வீடுகளில் அந்த விளக்கிற்கு முன் ஒரு பத்து நிமிடம் தியானம் செய்து பாருங்கள். மூச்சை இழுத்து பாருங்கள். தீப நெய்யில் விளக்கு ஏற்றி அந்த தீபத்தில் முன் அமர்ந்து தியானம் செய்து பாருங்கள். அப்போது நீங்களே அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் சுத்தமான செக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது உகந்தது மற்றும் பசு நெய்யில் தீபம் ஏற்றுவது உகந்ததாகும். கோயில்களில் தீபம் ஏற்றும்போது பஞ்சக்கூட்டு எண்ணெயில் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு அமோக வெற்றியையும் அந்த ஆண்டவனுடைய அருளும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். அது என்னங்க பஞ்சக்கூட்டு எண்ணெய்? பஞ்சக்கூட்டு எண்ணெய் என்றால் வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதை சமமாக சேர்த்து கொள்ள வேண்டும். இதுவே பஞ்சக்கூட்டு எண்ணெய் எனப்படும். இதில் சில பேர் சொல்கிறார்கள், ஒரு எண்ணெயை எடுத்துவிட்டு பசு நெய்யை சேர்க்கலாம் என்று. இதில் தெளிவாக நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். இது மர வகையிலும் தாவர வகையிலும் கிடைக்கக்கூடிய எண்ணெய். இதில் ஒரு உயிரினத்திலிருந்து எடுக்கப்பட்ட பசுநெய் சேர்த்தால் அவ்வளவு சுபமாக இருக்காது. பசுநெய்யை தனியாக விளக்கு ஏற்றுவதுதான் நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயை கோயில்களில் மட்டுமே ஏற்றுவது நன்மையாகும். வீட்டில் ஏற்றுவது அவ்வளவு உகந்ததாக அல்ல. இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயை நீங்கள் கோயிலில் ஏற்றும்போது ஐந்து முகமாக ஏற்றினால், அதாவது பஞ்சமுகமாக ஏற்றினால் நாம் வேண்டக்கூடிய தெய்வத்தின் அருள் உடனடியாக கிடைக்கும். உங்களது காரியம் உடனடியாக சித்தியாகும்.
அடுத்து இந்த எண்ணெயில் நான்கு முக விளக்கு ஏற்றினால் செல்வ வளம் பெருகும். மூன்று முக விளக்கு ஏற்றினால் புத்திர பேர் கிடைக்கும். இரண்டு முக விளக்கு ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமையாகும். ஒரு முக விளக்கு ஏற்றினால் மத்தியமமாகும். நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் உள்ளது. கோயில்களில் எந்த திசைகளில் விளக்கு ஏற்றினால் என்ன நன்மை என்று கேட்பதுண்டு. அந்த விளக்கத்தின்படி நீங்கள் கிழக்கு திசையில் தீபம் ஏற்றும்போது உங்களுக்கு துன்பங்கள் நீங்கும், குடும்பம் அபிவிருத்தியாகும். மேற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றும் போது கடன்கள் தீரும், சகோதர ஒற்றுமை உண்டாகும், சுயதொழிலும் மேம்படும். அடுத்து வடக்கு திசை. இது திருமண தடை அகலும், கணவன் மனைவிக்குள் அந்யோன்ய ஒற்றுமை உண்டாகும். அடுத்து தெற்கு திசை. இந்த தெற்கு திசையானது யமனுக்கு உரிய திசையாகும். ஆதலால் தெற்கு திசையை பார்த்து தெற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றுதல் கூடாது. இதில் சில சந்தேகங்களும் உங்களுக்கு வரலாம். ஐயா, வடக்கு பக்கமாக அமர்ந்து தென் திசையை நோக்கி குரு தட்சிணாமூர்த்தியும் யமதர்மராஜனும் விஷ்ணு துர்கா தாயும் தென் திசையை நோக்கி பார்க்கின்றார்கள். இவர்களுக்கு எப்படி விளக்கு ஏற்றுவது? இன்னும் பல தெய்வங்கள் தென் திசையை நோக்கி பார்க்கின்றன. அதற்கெல்லாம் நீங்கள் விளக்கு போடும்போது அவர்களை நோக்கியே விளக்கு ஏற்ற வேண்டும். அப்போது அந்த விளக்கு வடக்கு நோக்கி பார்க்கப்படும். உங்களுக்கு ஞானங்களும் அறிவும் புத்திர பேரும் கிட்டும். இப்போது உங்களுக்கு சில கேள்விகள் உங்களுக்குள்ளே எழலாம். தெற்கு திசை நோக்கி ஏற்றினால் அப்படி என்னதான் நன்மை, என்னதான் தீமை அப்படி என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். அதாவது இந்த தெற்கு திசை என்பது மரணத்திற்காக ஒதுக்கப்பட்ட திசையாகும். இந்த தெற்கு நோக்கி ஏற்றக்கூடிய தீபமானது உங்களுக்கு மரண பயத்தையும் மரணம் போல் சம்பவிக்கும் சிலவிதமான கனவுகளை உங்களுக்கு கொடுத்து தொல்லைப்படுத்தும். அதாவது உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதிகள் கொடுக்கும்போது தெற்கு முகமாக விளக்கு ஏற்றி அந்த திதியை கொடுத்தோமானால் அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு அமையும். உங்களது வாழ்க்கையும் முன்னேற்றம் அடையும். இது திதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட திசையாகும்.
அடுத்து வீட்டில் எப்படி தீபம் ஏற்றுவது என்றால், வீட்டில் விளக்கு ஏற்றும்போது சூரிய உதயத்திற்கு முன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஐந்து மணியிலிருந்து ஐந்து ஐம்பதிற்குள் ஏற்றிவிட வேண்டும். மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனமாகி, அதாவது மறைந்த பிறகு ஆறு மணிக்கு மேல் விளக்கு ஏற்றுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் இரண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது பூஜை அறையில் ஒன்றும் வெளி மாடத்தில் ஒன்றும் ஏற்றுவது நல்லது. உங்களது வீட்டின் நிலையின் அருகில் இருக்கக்கூடிய மாடத்தில் முதலில் விளக்கை ஏற்றிவிட்டு அதன் பிறகு உங்களது பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதுதான் நன்மையாகும். ஐயா, எங்களால் காலையிலிருந்து குளித்துவிட்டு விளக்கு போட முடியவில்லை, என்னையா செய்வது என்று சில கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதாவது காலையில் உங்களால் குளித்துவிட்டு விளக்கு போட முடியவில்லை என்றால் முகங்களை கழுவி பல்லுகளை துலக்கிவிட்டு முதலில் மாடத்தில் ஏற்றி வையுங்கள். அதுவே மிகவும் சிறந்ததாகும். வீட்டில் விளக்கு ஏற்றும் போது எந்த எண்ணெயில் ஏற்றினால் என்ன பலனை கொடுக்கும் என்றால், நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யால் தீபம் ஏற்றும்போது உங்களது வீட்டில் மகாலட்சுமி வாசம் வீசிக்கொண்டே இருப்பாள். ஐயா, நாங்கள் இப்போது வீட்டிலே தள்ளி இருக்கின்றோம் மூன்று நாள், இந்த நாட்களில் விளக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா என்ற சந்தேகங்கள் உங்களுக்கு வரலாம். தாராளமாக கண்டிப்பாக இந்த மூன்று நாட்களிலும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றலாம். எப்படி என்றால், உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் இந்த விளக்கை ஏற்றலாம். விளக்கு ஏற்றுவதற்கு உங்களுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து பழகி கொண்டு வாருங்கள். இதுவே பிற்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆன்மீக சக்தியை அந்த தெய்வமானது உணர வைக்கும். உங்கள் வீட்டில் பசு நெய் கொண்டு தீபம் ஏற்றும்போது மனம் ஒருமித்த வாழ்வு அமையும். நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றும்போது செல்வ வளம் பெருகும். விளக்கு எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றும்போது புகழ் ஓங்கும். வேப்ப எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றும்போது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். தேங்காய் எண்ணெய் கொண்டு விளக்கு ஏற்றும்போது குலதெய்வத்தினுடைய அருள் மற்றும் மனமகிழ்ச்சியும் உண்டாகும்.
பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இலுப்ப எண்ணெயை கொண்டு வீட்டில் விளக்கு ஏற்றும் போது எதிர்மறை சக்தியானது மறைந்து நேர்மறை சக்தி அதிகரிக்கும். அனைத்து தெய்வங்களுக்கும் பசுநெய்யால் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்ததாகும். நண்பர்களே, நமது பதிவை முழுமையாக பார்த்து இதில் ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் நமது கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். அப்போதுதான் நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்துடன் பதிவிடலாம். நமது சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் நலமோடு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இனி அடுத்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதிபராசக்தி ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தா. நன்றி, வணக்கம்.